வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வாழ்க மருத்துவர் ஐயா, வளர்க மருத்துவர் சின்னையா. இருக்கும் திசை நோக்கி வணக்கத்துடன் வருகின்ற சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர்கள் மாபெரும் மாநாடு சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் வாலாஜா வடக்கு ஒன்றியம் மற்றும் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக ஒன்றிய பொதுக்குழு கூட்டம் இன்று 29/3/2025 சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் SM மகாலில் நடைபெற்றது. தலைமை க. பாலாஜி, வாலாஜா வடகிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள். வரவேற்புரை சி. ரஜினி சக்கரவர்த்தி, வாலாஜா கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள். சிறப்புரை நிகழ்த்தியவர்கள் மாநில துணை செயலாளர் பசுமை தாயகம் கே. பொன்மலை அவர்கள் மற்றும் என். சுப்பிரமணி மாவட்ட தலைவர் அவர்கள். அதைத் தொடர்ந்து டி. மகேந்திரன் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வருகின்ற மே 11ஆம் தேதி நடைபெறவுள்ள மாநாட்டில் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் கலந்து கொள்ள வேண்டும், அனைவரும் அதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று பல்வேறு ஆலோசனைகள் வழங்கி இந்த ஒன்றிய கூட்டத்தில் சிறப்புரையாற்றினார்கள். இறுதியாக நன்றியுரை வழங்கியவர் க. விநாயகம், வாலாஜா வடகிழக்கு ஒன்றிய தலைவர் அவர்கள் மற்றும் we. Gnanasekar, Walajah கிழக்கு ஒன்றிய தலைவர்கள் இறுதியாக அனைவருக்கும் நன்றி உரை வழங்கினார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வர். வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனல்.